ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. தண்டவாளத்தில் தலையை வைத்து படுத்துக்கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டு இருந்தாள். ரயிலோ அவளை நோக்கி மின்னல் வேகத்தில் நெருங்கிக் கொண்டே இருந்தது. அப்போது திடீரென யாரோ தன் முந்தானியை பிடித்து இழுப்பது போன்ற உணர்வு ஏற்பட திரும்பி பார்த்த அவளுக்கு கண்களோ குளமாகின. அங்கே அப்படி அவளை யார் பிடித்து இழுத்தாள் என்றால் நன்றியுள்ள ஜீவனான நாய்க்குட்டிதான் அவளின் முந்தானியை பிடித்து இழுத்தது. இழுத்தது மட்டுமல்லாமல் அதன் கண்களிலும் நீர் வழிந்து கொண்டு குரைக்க ஆரம்பித்தது. தியாவோ அந்நொடி என்ன நினைத்தாலோ என்னவோ தன் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவளை விட்டு அக்கணம் நீங்கியது. அந்நாய்க்குட்டி தியாவின் புடவையை பிடித்து இழுத்த அடுத்த கணம் ரயிலோ மின்னல் வேகத்தில் அவளை தாண்டி சென்றது. அதை பார்த்த அவளோ பின்னர் அந்த நாய்க்குட்டியை கட்டி அணைத்து கதறினாள். பின்னர் சிறிது நேரம் நாய்க்குட்டியை தன் மடியில் படுக்க வைத்து தடவிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து அந்நாய்க்குட்டியோ தியாவின் புடவையை மறுபடியும் இழுத்து அவளை பார்த்து குரைத்து விட்டு முன்னே நடந்து சென்றது. தியாவும் அந்நாய்க்குட்டி போகும் வழியவே பின்பற்றி தொடர்ந்து நடந்தாள். சிறிது நேரம் நடந்து முடித்த பின் அந்நாய்க்குட்டி ஒரு வீட்டை சென்று அடைந்தது. அங்கே சென்று குரைக்கவும் அவ்வீட்டினுள் இருந்து ஒரு பாட்டி, டேய் மணி, எங்கடா போன? காலையிலிருந்து ஆளையே காணோம். ஆளையே காணோன்னு பார்த்தா எங்கே போய் சுற்றிட்டு வர? போட்ட சாப்பாடு அப்படியே இருக்கு, சாப்பிடவே இல்லை என்று பாட்டி புலம்பிக் கொண்டு வெளியே வந்தாள். வந்ததும் மணியின் பக்கத்தில் தியா நிற்பதை பார்த்து, யாருமா நீ என்று கேட்க தியாவோ கண் கலங்கி நின்றாள். யாருடா மணி என்று பாட்டி நாய்க்குட்டியை பார்த்து கேட்கவும், நான் சொல்கிறேன் பாட்டி என்று தியா பேச ஆரம்பித்தாள். இந்த நாய்க்குட்டி தான் பாட்டி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணியிருப்பேன். என் உயிரையே காப்பாத்திருச்சு. என்னம்மா சொல்கிற என்றதும், ஆமாம் பாட்டி, நான் சாக துணிஞ்சு ரயில் தண்டவாளத்தில் படுத்திருந்தேன். அப்போது இந்த நாய்க்குட்டி தான் வந்து என் புடவையை பிடித்து இழுத்து என்னுடைய தற்கொலை எண்ணத்தையே மாற்றிருச்சு பாட்டி என்றதும், என்னடா மணி அப்படியா என்று பேசிக்கொண்டு, நான் பாரு உன்னை நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கேன், வா வாமா உள்ள வா என்று கூட்டி சென்று ஒரு நாற்காலி போட்டு அமர வைத்து பேச ஆரம்பித்தார் பாட்டி. நீ சொல்கிறது கரெக்ட் தாம்மா.
பார்க்க தான் இது வாயில்லா ஜீவன், செம்ம அறிவு. இது பார்வையிலேயே நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு விடுவான் மணி. எனக்குன்னு யாருமே இல்லை கண்ணு, நான் ஒண்டி கெட்டையாக தான் இருக்கேன். நானும் இந்த நாய்க்குட்டி மட்டும்தான் இந்த வீட்டில். சொந்த பந்தன்னு எனக்கு யாரும் இல்லை. 100 நாள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், இல்லைன்னா காட்டு வேலைக்கு போவேன். மாதம் 1000 ரூபாய் கவர்மெண்டில் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வச்சு என் வயிற்றை கழுவிட்டு இருக்கேன். சரி கண்ணு, நீ யாரு, எங்கேருந்து வர, ஏன் முகம் கண்ணெல்லாம் இப்படி வீங்கியிருக்கு, அழுதியா என்று பாட்டி கேட்கவும் திரும்பவும் அழுதாள் தியா. அழாதம்மா, சொல்லு, எங்கிருந்து வர என்றதும், இப்போ எதுவும் அதை பற்றி கேட்காதீங்க பாட்டி, நானே நேரம் வரப்போ சொல்கிறேன். ஆனால் என்னால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்றாள். பாட்டி, எனக்கு குடிக்க தண்ணி கொஞ்சம் கொடுக்குறீங்களா? இதோ தரேம்மா என்று குடிக்க தண்ணீர் கொடுத்தாள் பாட்டி. அதை வாங்கி பருகி கொண்டு பெருமூச்சு எடுத்து விட்டாள் தியா. சரிம்மா, நீ போய் பாடு, நான் போய் காட்டில் கிழங்கு வெட்டிட்டு வரேன் என்று கூறிவிட்டு, நீ தூங்கு என்று சொல்லிவிட்டு பாட்டி புறப்பட்டு விட்டாள். கூடவே பாட்டி செல்கையில் நாய்க்குட்டியும் பின்னாடியே செல்ல, நீ எங்கடா மணி என் கூட வர, நீ வீட்டிலேயே இருந்து அந்த பொண்ணுக்கு துணையாயிரு, நான் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு பாட்டி சென்றாள். பின்னர் தியா அந்நாய்க்குட்டியை பார்த்து சிரித்து கொண்டு, இங்க வா மணி என்று கூப்பிட்டு நாய்க்குட்டியின் தலையை வருடி விட்டாள். நீ இல்லைனா நான் இந்நேரம் செத்திருப்பேண்டா என்று கூறி கண் கலங்கினாள். பின்னர் தியா வீட்டினுள் சுற்றி சுற்றி பார்த்தாள். ஒரு நாளே பாத்திரம், ஒரே ஒரு ரூமு. சுவற்றில் ஒரு போட்டோ தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கிட்ட நெருங்கி போனாள். அது பாட்டியோட கணவர் போட்டோ மாட்டி அந்த போட்டோவுக்கு பூ வைக்கப்பட்டு இருந்தது. பின்னர் வெளியில் வந்து சுற்றி பார்த்தாள். பக்கத்தில் யாருமே இல்லை. ரொம்ப தூரத்தில் தான் 2 வீடு தெரிந்தது. கண்ணுக்கு எட்டின தூரம் ஃபுல்லாக காடு தான். அந்த இயற்கை அழகை பார்க்க அவ்வளவு ரம்மியமாக இருந்துச்சு அந்த இடம். பாட்டி எப்படி இங்கே தனியாக இருக்காங்க, ரொம்ப கஷ்டம்தான், பேச்சு துணைக்கு கூட பக்கத்தில் ஆளே இல்லை போல என்று தனக்குள் எண்ணிக்கொண்டு நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். பின்னர் தூரத்தில் நடந்து வந்து கொண்டிருந்த பாட்டி அங்கிருந்தே சத்தம் போட்டுக்கொண்டே வந்தார். என்னம்மா தூங்கலாம்ல, உன்னை என்ன சொல்லிட்டு போனேன், தூங்குன்னு தானே சொன்னேன், தூங்கி எந்திரிச்சேன்னா மனசுல உள்ள பாரம் எல்லாம் குறையும், போய் படுமா என்றதும் சரி பாட்டி என்று சிறு புன்னகை பூத்துக்கொண்டு படுத்து உறங்கினாள். ஒரு 5 மணி நேரம் நன்றாக தன் கவலையெல்லாம் மறந்து தூங்கி கொண்டு இருந்தாள். அப்போது திடீரென அம்மா என்று தன் குழந்தையின் குரல் அவள் காதுகளில் ஒலிக்கவும் விழுக்கென எழுந்து அமர்ந்தாள் தியா. சுற்றி பார்த்தால் யாருமே அங்கே இல்லை. பாட்டி மட்டும் அடுப்படியில் உட்கார்ந்து சமைத்து கொண்டு இருந்தார். உடனே அவளுக்கு தன் குழந்தையின் ஞாபகம் வரவும் ஓ என அழ ஆரம்பித்து விட்டாள்.
இவள் அழும் சத்தத்தை கேட்ட பாட்டியோ, என்னம்மா ஆச்சு, ஏன் அலற என்று கேட்டுக்கொண்டு வந்து விட்டார். அப்போது தன் குழந்தையின் ஞாபகமாக இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு அழுதாள். உனக்கு குழந்தை இருக்காமா என்றதும் ஆமா பாட்டி என்று நடந்தவற்றை பாட்டியிடம் கூறினாள். என்னம்மா சொல்ற, இதனாலதான் நீ தற்கொலைக்கு முயற்சி பண்ணிய சாமி? இந்த வயசுலயே உனக்கு இவ்வளோ பெரிய சோகமா உன் வாழ்க்கையில என்று பாட்டி கண் கலங்கினார். சரிம்மா, நடந்ததெல்லாம் மறந்துடு, இனி தைரியமா இருக்கணும். என்ன, இனிமே எதுக்கும் நீ அழக்கூடாது. நீ வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசி. முடிஞ்சதை நினச்சி அலறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை கண்ணு. நீ பண்ணது ஒரு தப்பு. அந்த வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது. அவன்தான் உன் கழுத்துல தாலி கட்டிட்டான். நீ தான் என்னை வச்சு வாழணும்னு சொல்லி போராடிருந்தேன்னா நான் சந்தோஷப்பட்டு இருப்பேன். அதை விட்டுப்புட்டு பிள்ளையையும் அவனிடம் கொடுத்து விட்டு சாவறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா? நல்ல வேளை மணி வந்து கடவுளாட்டம் உன்னை காப்பாத்திட்டான். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் இந்நேரம்? நீ செத்து 3 நாள் ஆயிருக்கும். சரிம்மா, அதையே யோசிச்சுட்டு இருக்காத, இந்தா சாப்பிடு என்று கிழங்கு கொடுத்ததும், எனக்கு வேண்டாம் பாட்டி, நீங்க சாப்பிடுங்க என்றதும், சாப்பிடுமா என வற்புறுத்தி கொடுக்கவும் சாப்பிட்டாள். பிறகு தன் குழந்தை என்ன பண்ணுவான், நம்மளை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கானா என்னன்னே தெரியலையே என்று நினைத்து கண் கலங்கி கொண்டே இருந்தாள். விக்ரம் காலையில் வீட்டில் கிளம்பி கொண்டிருக்கும் போது பையன் ரொம்ப அளவும், அழக்கூடாது தங்கம், அம்மா வேணும் என்று சொல்லி சொல்லி அழுதான் அப்பாலகன். இதை கவனித்த ராமு அண்ணாவோ, அம்மா பாசத்துக்காக அலற குழந்தைய யாராலும் சமாதானப்படுத்த முடியாது தம்பி என்று கூறியதும் விக்ரமின் மனது குழந்தையை நினைத்து வருத்தப்பட்டது. அப்பொழுது அவனுடைய சிறு வயது ஞாபகம்தான் அம்மா பாசத்துக்காக ஏங்கின அந்த தருணங்கள் அவன் கண்முன்னே வந்து நின்றது. அம்மா பாசத்துக்காகவே ஏங்கி ஏங்கி தன் தங்கை இறந்த வழி அப்போது அவன் உணர்ந்தான். அவன் ராமு அண்ணா கூறியதற்கு பதில் எதுவும் கூற முடியாமல் வாயடைத்து போய் அக்கணம் அமைதியாக நின்றான். குழந்தையோ இடைவிடாமல் அழுது கொண்டே இருந்தான். பின்னர் அவனை காரில் வைத்துக்கொண்டு கடைத்தெருவுக்கு கூட்டிச் சென்று ஏதாவது வாங்கித் தரலாம், அப்போவாதாவது அழுகை அடங்குமான்னு பார்க்கலாம் என்றாலும் அவன் அப்பொழுதும் அழுகையை நிறுத்தவில்லை. நீ தப்பு பண்ணிட்ட விக்ரம், ஒரு குழந்தையையும் தாயையும் பிரிச்சது மகா பாவம். அந்த பாவத்துக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் என்று அவனது மனசாட்சி அவனிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தது. அப்போதுதான் விக்ரம் தான் செய்த தவறை உணர்ந்தான். இனி என்ன பண்றது, அவ எங்க போனா என்ன ஆனான்னு கூட தெரியல, என்ன பண்ண போகிறோம் என்று நினைத்து வருந்தினான். பின்னர் வீட்டிற்கு வந்து குழந்தையை ராமுவிடம் ஒப்படைத்துவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். கோமதி ஆபீஸில் தியா வரவில்லை என்று நினைத்து வருந்தினாள். பாவம் அந்த பொண்ணு இப்ப எங்க இருக்காளோ என்ன பண்றாளோ தெரியலையே. கடவுளே, இந்த பொண்ணை ஏன் இவ்வளவு டார்ச்சர் பண்ற? அப்படி அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த பொண்ணை நீ தான் காப்பாற்றணும் என்று தன் மனதினுள் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணி கொண்டு இருந்தாள் கோமதி. அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் இருக்கிறேன் என்று கூறி அவளை ஆறுதல் படுத்தினேனே, ஆனால் இப்போ அவ எவ்வளோ மனம் உடைஞ்சிருப்பா பாவம் என்று கவலையாக இருந்தாள். அப்பொழுது விக்ரம் அலுவலகத்துக்குள் என்டரானதும் அனைவரும் மும்மரமாக அவரவர் வேலைகளில் ஈடுபட்டனர். விக்ரமோ இரண்டு மனநிலையில் இருந்தான். தியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினது அவனுக்கு தவறாக தெரியவில்லை. குழந்தையை அவளிடம் இருந்து பிரித்ததுதான் அவனுக்கு மனவேதனையாக இருந்தது. பேசாமல் குழந்தையை கொண்டு போய் தியாவிடமே கொடுத்து விடணும் என்று அக்கணம் உணர்ந்தான். ஆனால் அவதான் எங்க இருக்கானே தெரியலையே, என்ன பண்றது, யோசிப்போம் என்று தன் மனதில் நினைத்தான். பின்னர் அவனால் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. சிறிது நேரம் அப்படியே படுக்கலாம் என்று டேபிளில் தலை வைத்து படுத்ததும் அப்படியே கண்ணயர்ந்து விட்டான். சிறிது நேரம் அப்பொழுது தியா அவனை கட்டி அணைத்து முத்தமிட்ட நினைவுகள் வந்ததும் அவன் திடுக்கென எழுந்து அமர்ந்தான். ஆமாம், தியா ஏன் அந்த மாதிரி நம்ம கிட்ட நடந்துக்கிட்டா? அவளுக்கு நம்ம மேல ஒரு ஈர்ப்பு வர மாதிரி நான் என்னைக்குமே அவளிடம் நடந்துகிட்டதில்லையே. அப்படி இருந்து ஏன் நம்மிடம் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுனா? அது ரொம்ப தப்பு அவ பண்ணுது என்று தனக்குத்தானே கேள்வியும் கேட்டுக்கொண்டு அதற்கான பதிலையும் அவனே கூறிக்கொண்டான். ஆனால் தன்னால் தான் அவள் அந்த மாதிரி ஆனால் என்று அவனுக்கு எப்போதுதான் புரியும்? இல்லை யாராவது சொன்னால்தான் அதை அக்செப்ட் பண்ணிக்குவானா? பொறுத்திருந்து பார்ப்போம். இரவானதும் ராமு குழந்தையை வெளியில் வைத்து கொண்டு நிலாவை காட்டி உணவை ஊட்டி கொண்டிருந்தார். ஆனால் குழந்தையோ சாப்பிட மாட்டேன் என்று அழுது கொண்டு கத்திக்கொண்டே இருந்தான், அம்மா அம்மா என்று. ராமு ஆறுதல் படுத்தி கொண்டு இருந்தார். அப்போது குழந்தை அழுகையை நிறுத்தவே இல்லை. பின்னர் மது போதையில் இருந்த விக்ரமோ குழந்தை அழுகின்ற சத்தத்தை கேட்டு அவனது ரூமிலிருந்து, ஏய் தியா, எங்க போன? குழந்தை அலறாம் பாரு என்று குரல் கொடுத்தான். எங்கே அவள் இருந்தால்தானே வருவாள். அவளை தான் அவன் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டானே. ஆனால் அவனுக்கோ தியாவை அனுப்பின விஷயம், இரவானதும் தியாவிடம் நடந்து கொள்ற விஷயம் பகலில் அவனுக்கு மறப்பது போல் பகலில் தியாவிடம் நடந்து கொண்டது இரவில் மறந்து விட்டான். பின்னர் தொடர்ந்து குழந்தையின் அழும் சத்தத்தை கேட்டு வெளிவந்த விக்ரமும் ராமுவிடம், அண்ணா ஏனா பையன் அலறான், எங்க போனான்? தியா தியா பையன் அலறான் பாரு என்றதும் ராமுவும் எந்த பதிலும் கூறாமல் அமைதியாகவே இருந்தார். அண்ணா எங்கண்ணா, நீங்கனாவது சொல்லுங்களேன் என்றதும் அவர் கோபத்தில் அழ ஆரம்பித்து விட்டார். உங்ககிட்ட என்னன்னு சொல்லி நான் புரிய வைப்பேன் என்று. அண்ணா ஏன் அலறீங்க சொல்லுங்க ப்ளீஸ் என் பேபிக்கு என்னாச்சு என்று கூறிக்கொண்டு வீடு முழுக்க ஒவ்வொரு ரூமாக பைத்தியம் பிடித்தவன் போல் தியா தியா என்று கத்திக்கொண்டு தேடிக்கொண்டே இருந்தான். பின்னர் வீட்டை விட்டு வெளியே வந்து மண்டியிட்டு, பேபி குழந்தை அலறாண்டி, எங்கடி போன என்னையும் குழந்தையும் விட்டுட்டு என்று வீடு அதிரும்படி கத்தி கையில் இருந்த மது பாட்டிலை சுவற்றில் ஓங்கி அடைத்து சுக்குநூறாக உடைத்து எறிந்தான் விக்ரம். இதோடு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம இந்த ஸ்டோரிக்கு வந்து நிறைய பேர் நல்ல பாசிட்டிவான கமெண்ட் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட்டு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.